ஸ்டாலினை சந்திச்சிங்களா சமீபத்தில் இல்லையா?
1ஆம் தேதி அவருடைய பிறந்த நாளுக்கு சந்தித்தேன்.
ம் ம்
என்கிட்ட மட்டும்தான் பேசினார். நல்லா இருக்கீங்களா, உடம்பெல்லாம் உங்களை செக் பண்ணுறீங்களா, உடம்பை பார்த்துக்கிடுங்க அப்படின்னாரு.
ம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாணயம், சொல்லாற்றல் எல்லாம் உடையவர் நீங்கள். அதையெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்துகிறதா நினைக்கிறீங்களா?
ஆமாம், நான் பயன்படுத்துறது தான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு வந்து இலக்கிய சித்தர் அப்படின்னு பட்டமே கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு சில நேர்காணல்களில் மற்றவர்களை விமர்சிக்கும் போது இந்த இலக்கிய சித்தருக்கான பேச்சு இருக்காதுல்ல,
இல்லை, அது இடத்தை பொறுத்தது, கேள்வியை பொறுத்தது.
ஏன் அதை தவிர்க்கக்கூடாது?
ஒரு டிபேட்டில் உட்கார்ந்தா தரவில்லாமல் வந்து, நான் தான் இப்போ தொலைக்காட்சி விவாதங்களே நான் கலந்துக்கிறதுக்கு விருப்பம் இல்லை எனக்கு. எந்த தரவும் இல்லாமல் வந்து பேசுகிறாங்க, உண்மையே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
நான் ஒரு கொள்கைக்கு என்ன ஒப்பு கொடுத்தவன், என்னை ஊனப்படுத்தணுன்னே சில கேள்வியை கேட்குறாங்க. நான் அது எதிர்வினையாற்றிடுவேன், நான் அச்சப்பட மாட்டேன்.
ம் ம்.
வேறு ஒன்றும் இல்லை. அவங்கள காயப்படுத்த வேண்டும் என்பது என் நோக்கம் அல்ல, என்னை நியாயப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அதுக்கு இடையூறு வருமான எதிர் இதை அடிச்சிருவேன் நான்.
இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், நல்ல ஒரு ஞானமுள்ள பேச்சாளர். அதனால் இது போன்ற வார்த்தைகளை கொஞ்சம் தரம் தாழ்ந்த வார்த்தைகளை தவிர்க்கலாமேன்னு சொல்கிறேன்.
அப்படின்னா அதை தவிர்க்கணும். நான் எவ்வளவு இதாக போக முடியுமோ அப்படி தான் போவேன். அது சீண்டுனாங்கன்னா சிங்கம் ஆயிடுறது, தோண்டுனா தங்கம் ஆயிடுறது.